Business idea. அதிகமான இளைஞர்களுக்கு வந்து இப்போ வந்து பிஸ்னஸில் ரொம்ப ஈடுபாடு இருக்குது. நிறைய ஐடியாக்கள் இருக்கும், ஆனால் பொருளாதாரத்தில் அவங்களுக்கு சிரமமாக இருக்கும். நிறைய பொருளாதாரம் இருக்கும், அவங்கள்ட்ட ஐடியா இருக்காது. என்னப்பா காமனான விஷயம், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம், திரும்ப நீ சொன்ன என்ன அர்த்தமா, வேறு வேறு மாற்றமான வழியில் சொல்கிறியோ அப்படின்னு யோசிக்க வேணாம். முழுசாக பாருங்கள்.
என்ன இது?
பணம் இருந்துட்டால் நம்ம என்ன பண்ணணும் சொன்னால், பெரிய ஐடியாலஜி இல்லாதவங்க வந்து ஒரு புகழ்பெற்ற ஏதோ ஒரு நிறுவனத்தை பிரான்ச்சஸ் எடுத்து ஒரு மூன்று லட்ச ரூபா கொடுத்து பிரான்ச்சஸ் எடுத்து நம்ம ஊருக்கு தெரிஞ்ச இடத்துல அதை அமைச்சு ரன் பண்ணி கொண்டுட்டு போகிறோம். அவங்களுக்கு ஆல்ரெடி நல்ல ஸ்கில் இருக்கும், அவங்களுக்கு வியாபார திறமை இருக்கும். இந்த வியாபாரம் தொடங்கினா இவன் சூப்பராக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட நண்பர்களுக்கு வந்து தெரியும். நிறைய முறை சொல்லியிருப்பாங்க, மாப்பிள்ளை இதை நீ செய்யடா, இதை செஞ்சால் உன்னோட வாழ்க்கையில் நீ ரொம்ப நல்லா இருப்ப, இது உனக்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து கேர் பண்ணாமல் திடீர்னு கையில் ஒரு மூணு லட்ச ரூபா இருக்கும் போது உடனே ஒரு பிரான்ச்சஸ் எடுத்து தொடங்கி அப்படி ரன் பண்ணி போகிறது. நான் அதை முற்றிலுமாக தவறு என்று சொல்லவில்லை. உங்களுக்கு என்ற தனித்திறமைகள் இருக்குது அல்லவா, அதை வெளியே கொண்டு வாங்க. உங்கள் நேமில் நீங்கள் ஒரு பிராண்டை உருவாக்குங்க. நீங்கள் உருவாக்கி நாலஞ்சு வருஷத்தில் மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் மேனாக நீங்கள் வளர்ந்து வாங்க. உங்கள்கிட்ட மக்கள் வந்து பிரான்ச்சஸ் கேட்குற அளவுக்கு வளர்ந்து போங்க. அது என்னவாக வேறு இருக்கலாம், பானிபூரி கடையாக இருக்கலாம், இல்லை மல்லிகை கடையாக இருக்கலாம், இல்லை ஒரு ஸ்பேர் பாக்ஸ் கடையாக இருக்கலாம், இல்லை ஒரு டீ கடையாக இருக்கலாம். உங்கள் ஏரியாவில் என்ன பிஸ்னஸ் பண்ணணும்னா, எனக்கு என்ன நான் செஞ்சால் நான் எந்த வேலையில் இன்வால்மெண்ட்டோட நான் செய்வேன் அப்படிங்கிறதுல நீங்கள் முதல்ல தெளிவாக நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். முடிவு பண்ணதுக்கப்புறம் தான் இந்த வியாபாரத்தில் நீங்கள் இறங்கலாம்.